இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த மலை தான் கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தால் வெயில் அடிச்சிட்ருக்கு அந்த மலையில். மேலே பார்த்திங்கன்னா அந்த மேகங்கள் எல்லாமே கூட்டமாக அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா ஆதியோகி சிலை. இந்த ஆதியோகி சிலையிலிருந்து கோயம்புத்தூருடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்கிறத பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த வானத்திலிருந்து அந்த மழை பொழியிறது பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதுதான் கோயம்புத்தூர் மக்களுடைய ஒரு அடையாளம்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டால் இந்த மலையில் தான் உலகிலேயே சுவைமிக்க தண்ணியான சிறுவாணி டேமும் இருக்குது. நொய்யலாறும் இந்த மலையில் தான் இருக்குது. புனிதமான அந்த தென்கைலாயமான வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலும் இந்த மலையில் தான் இருக்குது. இந்த மலையோடைய தமிழ்நாடு எல்லை வந்து முடியுது. இந்த மலைக்கு பின்னாடி கேரளா, பாலக்காடு இருக்குது. அரை வட்டம் மாதிரி இந்த மலைகள் வரும். இங்கே மருதமலை முருகப்பெருமான் கோயில் இருக்குது. கோயம்புத்தூரோட.